சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் பாஜகவின் சவகாசமே வேண்டாம், E-P-S சொன்ன அதிரடி முடிவு. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் பாஜகவின் சவகாசமே வேண்டாம், விஜயின் தொல்லை தெளிவான முடிவு, தன்னை தானே ஏமாற்றும் E-P-S. இதை பற்றி பார்ப்போம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் சமீப பேச்சு அதை உறுதி செய்வது போல உள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வ முடிவு முன் தொண்டர்களிடம் எதிர்பார்ப்பை உருவாக்குவது தவறு. விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதும் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகின. இந்த நிலையில் கரூர் துயர சம்பவத்தை அடுத்து மீண்டும் அதிமுக தவெக கூட்டணி வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதாவது நாமக்கல்லில் நடந்த எடப்பாடி பழனிசாமி பரபரப்பின் போது தவெக கொடியின் தொண்டர்கள் இந்த நிலையில் அங்கு பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரமாக இருக்கிறது. அதிமுக தலைமையில் அமையும் கூட்டணி தான் வலுவான கூட்டணி போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ இறுதி முடிவு எடுக்கப்படும் முன்பே தொண்டர்கள் மத்தியில் இப்படி ஒரு சிக்கலா என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami கூறியுள்ள நிலையில், அதாவது அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் விஜய் NDA கூட்டணியில் சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. கரூர் சம்பவம் குறித்து உச்சநீதிமன்ற மனுவில் கூட CBCI விசாரணையை தவிர்த்துவிட்டு ஆஸ்திரகாவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் இது போன்ற நிகழ்வு இது போல தொண்டர்களின் மன உறுதியை சிக்கலாக்குகிறது. இதனையடுத்து கூட்டணியை நம்ப வைத்து கழுத்தறுப்பது போல நடக்கிறது. அதாவது மனநிலையை சிதைப்பதும் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய பகுதிகளை உருவாக்கவும் இதை உணர்ந்து செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்று. அடுத்த வரக்கூடிய இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலோடு இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம் மக்களே.